முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த ஒரு புதிய உறவு, நீ இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்த ஓர் உறவு உன் இல்லத்தில் நுழையும் நேரம் இது தங்கமே. நீ இது நாள் வரை எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து இருக்கின்றாய், எத்தனையோ சோதனைகளை சந்தித்து இருக்கின்றாய். ஏமாற்றங்கள், துரோகங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்து இருந்தன. அவையாவும் இப்போது கரையப் போகின்றது. எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ அனுதினமும் என்னிடம் வேண்டியது, நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த உறவு என்னை தேடி வரவேண்டும் என்று தான். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் ஏற்கப்பட்டது செல்லமே. நீ எந்த உறவிற்காக காத்து கொண்டு இருக்கின்றாயோ, எந்த உறவு உன்னுடைய அருகில் இருந்தால் உன் மனமும் நீயும் சந்தோஷம் அடைவாயோ, அதே உறவு உன் அருகில் நான் வரவைப்பேன். எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் தருகின்ற பொழுதும் நீ அந்த உறவை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு என்னிடம் வந்துவிட்டால் நான் எந்த கஷ்டத்தையும் எளிமையாக தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடமே நீ கூறினாய். இவ்வாறு நீ கூறுகையில் எனக்கு உன் மனம் புரியாதா தங்கமே? அந்த உறவு உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு தெரியாதா என்ன? அதனால்தான் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவே இந்த அப்பாவின் ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்துமே உன்னை வந்தடையும். அதுவரை நீ பொறுமையாக இரு தங்கமே. என்னை முழுமையாக நம்பி காத்திரு, சந்தோஷத்திற்காக காத்திரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன் என்றும் உன்னோடு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த உறவு இப்பொழுதே உன் இல்லத்தில் நுழைந்து மன மகிழ்ச்சியடைய போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. அனைத்தும் நன்மையாகவே முடியும். ஓம் முருகா.